அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் இந்நேரத்துக்கு கொஞ்சம் ரொம்ப பரபரப்பா குரூப் டூ உடைய நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப பரபரப்பா இருப்பீங்க. ஆஹ் பரபரப்பு அப்படிங்கிறத தாண்டி நோட்டிஃபிகேஷன்ல என்ன வந்திருக்கு, என்னைக்கு எக்ஸாம், என்னைக்கு எக்ஸாம் நமக்கு அப்ளை பண்ணணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு அதிகபட்சமா ஒரு ஒரு மணி நேரம் போதும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? அப்போ எது முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னா, நீங்க இந்த எக்ஸாமுக்கு எப்படி ரெடியாக போறீங்க, எப்படி படிக்க போறீங்க, அதுக்கு எப்படி டெஸ்ட் எழுதி பார்க்க போறீங்க, எப்படி ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க, அதுதான் நமக்கு டைம் எடுக்கும். ஸோ அது நமக்கு ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன்ல என்ன சொல்லியிருக்காங்கிற பேசிக்கான டீட்டெயில் மட்டும் சொல்றேன். ரொம்ப நோட்டிஃபிகேஷனை பத்தின தகவலை மட்டுமே ரொம்ப நேரம் பார்க்க வேண்டாம். ஏன்னா இது ரொம்ப காமனான ஒரு விஷயம். அதாவது என்ன காமன்னு சொல்றேன், எப்போ எக்ஸாம், என்னைக்கு அந்த ப்ராசஸ் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப மினிமமான டைம் போதும். ஸோ அதுக்கு ரொம்ப டைம் கொடுக்க வேண்டாம். இந்த வீடியோ கூட நீங்க ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷனை பத்தி தகவல் பார்த்துட்டீங்க அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க படிக்கிற வேலை இருந்தா பாருங்க. ஏன்னா இது வந்து வெறும் தகவல் தான், இது எல்லாருமே ஒரே விஷயத்தை தான் சொல்லுவோம். ஸோ அதனால இதுக்கு டைம் கொடுக்க வேண்டாம். இது அதிகபட்சமா நீங்க தெரிஞ்சுக்க ஒரு காமன் நேரம் போதும். சரிங்களா? ஸோ இதுல இருக்கிற நான் பேசிக்கான டீட்டெயில் மட்டும் சொல்றேன். செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இந்த எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதாவது வர ஜூன் இருபத்தி எட்டு வந்து tnpscல குரூப் டூ டூ ஏக்கான நோட்டிபிகேஷன் விடுறதாகவும், அதுல இருந்து மூணு மாசம் கழிச்சு செப்டம்பர் இருபத்தி எட்டு எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாருமே ஜூன் இருபத்தி எட்டு எப்போ வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா நடந்தது என்ன அப்படின்னா, நமக்கே ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம், இல்லை ஒரு சர்ப்ரைஸ், இல்லாட்டி எதிர்பாராத விஷயம் எப்படி வேணாலும் சொல்லலாம். திடீர்னு பார்த்தா இன்னைக்கே ஒரு எட்டு நாளைக்கு முன்னாடியே குரூப் டூ உடைய நோட்டிபிகேஷனை tnpscல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அப்போ எக்ஸாமும் பார்த்தீங்கன்னா எப்ப சொல்லியிருக்காங்க, செப்டம்பர் மாசம் எக்ஸாம் சொல்லிட்டாங்க. இங்க பாருங்க, எக்ஸாம் டேட் எப்போ, எக்ஸாம் அப்ளை பண்றது இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதா, இருபதாம் தேதியிலிருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு, நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சரிங்களா? Last date and time for submission என்னைக்கு, பத்தொன்பது ஏழு, அடுத்த மாசம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நீங்க எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். எக்ஸாம் டேட் என்னைக்கு, பிரிலிமினரியோட எக்ஸாம் டேட் என்னைக்கு, செப்டம்பர் பதினாலாம் தேதி. ஓகேவா? செப்டம்பர் பதினாலு. எப்பொழுதுமே பார்த்தா கரெக்டா அந்த மூணு மாசங்கிறது கம்ப்ளீட் ஆகிற அந்த டேட்ல எக்ஸாம் நடக்கும். ஆனா அதுக்கு முன்னாடியே ஒரு அஞ்சு நாள் ஆறு நாளுக்கு முன்னாடியே எக்ஸாம் நடக்க போகுது. அதாவது இவங்க கணக்குப்படி பார்த்தா இருபதாம் தேதி அப்படிங்கிறது மூணாவது மாசம் கம்ப்ளீட் ஆகும் மண்ணில இருந்து. ஆனா இருபது நாளைக்கு முன்னாடியே ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா செப்டம்பர் பதினாலாம் தேதியே எக்ஸாம் நடக்க போகுது. ஓகேவா? அப்போ இதோடைய நான் பேசிக்கான தகவல் சொல்றேன், அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ரொம்ப இதை பத்தி ப்ராசஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு இதுல தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, ஏஜ் வந்து நீங்க பார்க்க வேண்டியது இருக்கும். கண்டிப்பா ஏஜ் பார்த்துடணும். அதுக்கப்புறம் எக்ஸாமுடைய டேட் என்னைக்கு ஆரம்பிக்குது, அப்ளை பண்ற டேட் அப்படின்னா இன்னைக்கே நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மேக்ஸிமம் இன்னையில இருந்து ஸ்டார்ட் பண்ணிருங்க. எக்ஸாம் டேட் கடைசியா அப்ளை பண்றதுக்கு அடுத்த மாசம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ள நீங்க பண்ணிடுங்க. மேக்ஸிமம் அவ்வளவு நாள் எடுத்துக்காதீங்க, முன்னாடியே பண்ணிடுங்க. எக்ஸாம் என்னைக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா செப்டம்பர் பதினாலாம் தேதி ஒன்பதரை மணில இருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் குரூப் டூ டூ ஏக்கான பிரிலிமினரி எக்ஸாம் நடக்கும்.
ரெண்டுத்துக்குமே ஒரே எக்ஸாம் தான். அதாவது டூ டூ ஏ ரெண்டுமே தனித்தனி மெயின்ஸா நடக்கும். ஆனா ரெண்டுத்துக்குமே காமனா ஒரு பிரிலிமினரி எக்ஸாம் தான். அந்த எக்ஸாம் தான் நீங்க இந்த செப்டம்பர் பதினாலாம் தேதி எழுத போற எக்ஸாம். ஓகேவா? சோ வர செப்டம்பர் பதினாலு எழுதுற ஒரு preliminary exam group two and two A ரெண்டு மெயின்ஸுக்குமான ஒரே பிரிலிமினரி காமனா நடந்துரும். சரிங்களா? இந்த பிரிலிமினரி அப்படிங்கிறது நீங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் எழுதுற அதே மாதிரி எக்ஸாம் தான். இருநூறு கொஸ்டின் உங்க கையில இருக்கும், நூறு தமிழ் இருக்கும் அல்லது நூறு ஜெனரல் தமிழ். இதுல ரெண்டுத்துல எதை வேணாலும் நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். பேலன்ஸ் நூறு வந்து இருபத்தஞ்சு மேக்ஸ் இருக்கும், எழுபத்தஞ்சு ஜிஎஸ் கொஸ்டின் இருக்கும். ஸோ மொத்தமா இருநூறு கேள்விகள். இது ஒரு குரூப் ஃபோர் பேட்டர்ல தான் கொஸ்டின் இருக்கும். ஆனா என்ன வித்தியாசம் அப்படின்னா, குரூப் ஃபோர் அப்படிங்கிறது பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. ஆனா குரூப் டூல இருக்கக்கூடிய பிரிலிமினரி என்பது டிகிரி ஸ்டாண்டர்ட். ஓகேவா? டிகிரி ஸ்டாண்டர்ட்ல கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்க புக்கில் மட்டுமே படிக்கிறதை தாண்டி நிறைய விஷயங்களை அவுட் சோர்ஸ்ல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது கட்டாயம். கண்டிப்பா அவங்க புக்ல இருந்து எடுக்க போறேன்னு சொன்னாலே புக்கில் எடுக்கிறது ஆச்சரியம். அவங்க டிகிரி ஸ்டாண்டர்ட்னு சொல்றாங்க அப்படின்னா புக்கை தாண்டி வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நிறைய கலெக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் அவுட் சோர்ஸை இப்பல இருந்தே டெஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு கடைசி நேரத்துல ஒரே நேரத்துல பல்கா படிக்க வேண்டிய அவசியம் எதுவும் ஏற்படாமல் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ எக்ஸாம் டேட் என்னைக்கு அப்ளை பண்றதெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நமக்கு தெரியும். வேற இதுல முக்கியமா தெரியணும் அப்படின்னா ஃபாரஸ்ட்ரியை வந்து இதுல ஆட் பண்ணிட்டாங்க. ஃபாரஸ்டரை வந்து இதுல ஆட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? Option for the post of forester, அதாவது ஃபாரஸ்டர் ஜாபும் பாத்தீங்கன்னா இந்த குரூப் டூ டூ ஏக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணும் போதே விருப்பத்தை தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எதனால அப்படின்னா அதுக்கு மட்டும் உடன்திறனை வந்து நாங்க சோதிச்சு பார்ப்போம், பிசிக்கல் இருக்கும் அதுக்கு மட்டும். ஓகேவா? அதனால ஃபாரஸ்டர் மட்டும் இதுல உண்டு. ஆனா அதை நீங்க அப்ளை பண்ணும் போதே அதை நோட்டிஃபை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அதுக்கு வந்து பிசிக்கல் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? முன்ன ஃபாரஸ்டர்ங்கிறது தனியா நடக்கும். பட் இப்போ பாத்தீங்கன்னா டூ டூ ஏக்குள்ளேயே கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் போஸ்ட் என்னென்ன போஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த போஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது பர்டிகுலரா இந்த போஸ்ட்டுக்கு தான் எனக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சுன்னா அந்த போஸ்ட்டை நீங்களே பார்த்து அதுக்கு என்ன வேக்கண்ட் இருக்குங்கிறத பாருங்க. சரிங்களா? ஆனா காமனா என்ன அப்படின்னா குரூப் டூ, அதாவது குரூப் டூ டூ ஏ ரெண்டுத்துக்கும் தனித்தனியா mains நடக்கும். சரிங்களா? அதுல இந்த குரூப் டூ அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் நீங்க டிஸ்கிரைப் பண்ணுவீங்க, அதாவது ரிட்டன் எழுதணும் mains. சரிங்களா? டிக் அடிக்கிறது கிடையாது, நீங்க எழுதணும் குரூப் டூ உடைய mains. அந்த குரூப் டூ நீங்க எழுத போற அந்த மெயின்ஸுக்கு மொத்த வேக்கண்ட் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா டோட்டலா ஐநூத்தி ஏழு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மொத்தம் எவ்வளோ? ஐநூத்தி ஏழு வேக்கண்ட். இது குரூப் டூ. நீங்க மெயின்ஸை கையால எழுதணும், டிக் அடிக்க கூடாது, டிஸ்கிரைப் பண்ணணும். ஓகேவா? சோ இதுதான் குரூப் டூ உடைய வேக்கண்ட், மொத்தம் ஐநூத்தி ஏழு. அப்படியே அடுத்தது குரூப் டூ ஏ ஓட பாருங்க. டூ ஏக்கு நீங்க மெயின்ஸை எழுதணுமான்னு கேட்டா கிடையாது. சரிங்களா? நீங்க டிக் அடிக்க மட்டும்தான் போறீங்க. அதுவும் இருநூறு கேள்விகள் இருக்கும். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, முதல் முதலாக tnpscல இருந்து சிபிடி எக்ஸாம், அதாவது நம்ம கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வைக்கிறாங்க. அதாவது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க டூ ஏ மெயின்ஸுக்கான இருநூறு கேள்விகளை கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான் எழுதுவீங்க. அதாவது கம்ப்யூட்டர்ல உங்களுக்கு கொஸ்டின்ஸ் டிஸ்பிளே ஆகும், அதுல நீங்க டிக் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நாலு ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்க மவுசால ஒன்று டச் பண்ணுவீங்களே அந்த கான்செப்ட்ல இருக்கும். முதல் முதலாக இது tnpscல பண்றாங்க, ரொம்ப பெரிய விஷயம். இதுல என்ன சார் பிளஸ் அப்படின்னா, நீங்க கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் ரொம்ப சீக்கிரமாக வரும். ஏன்னா ஓஎம்ஆர்ல எழுதும் போது தான் அதை திருத்துறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துப்பாங்க. ஆனா சிபிடி எக்ஸாம் அவ கம்ப்யூட்டர் பேஸ்டா டெஸ்ட் எழுதும் போது ரிசல்ட் ரொம்ப சீக்கிரமாக விட்டுருவாங்க குரூப் டூ ஏக்கெல்லாம். சரிங்களா? இது ஒரு நல்ல விஷயமாக பார்க்கலாம். ஸோ இப்போ குரூப் டூ ஏ, அதாவது நம்ம டிக் அடிக்க போற இருநூறு சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் எழுத போற அந்த இருநூறு கொஸ்டின் அடங்கிய அந்த குரூப் டூ ஏ உடைய வேக்கண்ட் மொத்தமாக எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொத்தமாக இங்க பாருங்க, மொத்தமாக ஆயிரத்தி எட்நூத்தி இருபது வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுல ஒரு ஐநூத்தி சில்லறை இருக்கு. சரிங்களா? அது இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகும். அதை அது அப்படியே தான் இருக்குமான்னு கேட்டா அப்படிலாம் இல்லை, கண்டிப்பா எக்ஸாம் டயத்துல கொஞ்சமாவது கூடுதல் இருக்கும். ஓகேவா? அது குரூப் டூக்கு. டூ ஏக்கு பாத்தீங்கன்னா மொத்தமாக ஆயிரத்தி எட்நூத்தி இருபது வேகன்சி டூ ஏ சர்வீஸுக்கு தராங்க. ஓகேவா? இப்படி தனித்தனியா ரெண்டுத்துக்கும் மொத்த வேகன்சி எவ்வளோங்கிறத அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. அவங்க சொன்னதை விட கொஞ்சம் கூடுதலாக வேகன்சி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை எந்த ஈஸ்ட்ல mains க்கு எடுப்பாங்க அப்படின்னா ஒன்னு இஸ்ட் டென் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஒரு வேலைக்கு ஒரு வேலைக்கு பத்து பேர் அப்படிங்கிற மாதிரி. அப்ப இங்கெல்லாம் பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுனா இன்ட்டு டென்னு போட்டு பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரத்து கிட்ட வரும். கரெக்டா? சோ அந்த மாதிரி அப்ப ஒரு வேலைக்கு பத்து பேர் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபது இன்ட்டு பத்து அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப ஒன்னு is to ten அப்படிங்கிற பேசிக்ல தான் mains க்கு எடுக்க போறாங்க. அப்ப டூக்கும் டூ ஏ உடைய மொத்த வேக்கண்ட் கூட்டி பார்த்து நீங்க mains க்கு பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணாயிரம் இருபத்தி நாலாயிரம் வரும். கூடுதலா கொஞ்சம் ஆட் பண்ணாங்கன்னா இருபத்தஞ்சு கிட்ட வந்துரும். சரிங்களா? சோ அது இப்போதைக்கு நமக்கு வேண்டாம். அதெல்லாம் வந்து ப்ரொசீஜர், அது எல்லாருக்குமே காமன் தான். அதெல்லாம் ரொம்ப தேடி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்க படிக்கிறதுல கவனம் கொடுங்க. சோ இதுக்கப்புறம் இன்னொன்று தெரிஞ்சுக்கிட்டீங்களா? முக்கியமானது என்ன? இப்ப டூ டூ ஏ ரெண்டுத்துக்கும் வேகன்சி தனித்தனியா எவ்வளவு அது பார்த்தாச்சு. டூ அப்படிங்கிறது நீங்க கையால எழுத போற mains, கையால எழுதணும். சரிங்களா? அதான் mains. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது டூ டூ ஏ ரெண்டுத்துக்குமே நீங்க கையால எழுதணும். அது டிக்கு கிடையாது. எப்படி டூ அப்படிங்கிறதுக்கு நீங்க தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை எழுதுறீங்களோ, டிஸ்கிரைப் பண்றீங்களோ, அதே மாதிரி தான் டூ ஏவோட mains க்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டும் நீங்க எழுதுற மாதிரி தான் இருக்கும். அது டிக்கெல்லாம் கிடையாது. ஓகேவா? இது ரெண்டுத்துக்குமே காமனான ஒண்ணு. ஆனா அது எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான், அது மார்க்காக கணக்குல எடுத்துக்க மாட்டாங்க. அது எலிஜிபிலிட்டி மட்டும்தான். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ டூக்கு என்ன வேகன்சின்னு பார்த்துட்டோம், டூ ஏக்கு என்னன்னு பார்த்துட்டோம், ஒன் இஸ்ட் டென்னுங்கிற வேகன்சில எடுப்பாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். ஸோ ரெண்டுத்துக்குமே சார் எக்ஸாம் என்னன்னைக்கு சார் நடக்கும், mains என்ன சார் அப்படிங்கிறத அவங்களே நமக்கு இன்னும் முழுமையான தகவல் கொடுக்கல. இன்னொன்னு என்ன அப்படின்னா, நான் திரும்பவும் சொல்றேன், இது ஒரு தகவல். இந்த அதாவது எக்ஸாம் டேட்டை சொல்லல, எக்ஸாம் நடக்கிறத சொல்ல, அதை தாண்டி அதுக்குள்ள இருக்கிற தகவலை சொல்றேன். அது எல்லாமே தகவல். இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் போதும் உட்காந்து பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அதனால ரொம்ப நேரம் இதுல டைம் கொடுக்காதீங்க. நீங்க படிக்கிற வேலையை பாருங்க, அதுதான் முக்கியம். நீங்க நோட்டிபிகேஷன் வந்துருச்சு, அதை நீங்க பாத்துக்கலாம். அது பார்த்துட்டீங்க, எக்ஸாம் டேட் தெரிஞ்சுட்டு ஸோ ப்ரொசீஜர் நீங்க பார்த்துடலாம். ஆனா படிக்கிறதுல கவனத்தை கொடுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ வேற என்ன இதுல ஏஜ் பாருங்க. ஏஜ் வந்து சில போஸ்ட்டுக்கெல்லாம் ஏஜ் கொடுத்துருக்காங்க. மேக்சிமம் ஏஜே வந்து பிசியா இருந்தாலும் சில போஸ்ட்டுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் இருக்கிற மாதிரி அதர்ஸ், அதான் அதர்ஸ்னால எதுல வருவாங்க, இங்க பாருங்க, அதுலயே அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இங்க பாருங்க, ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்களா? அதுல அதர்ஸ்ன்னு கொடுத்துட்டாலே யாரு அதர்ஸ்னாலே candidates not belonging to S C, S C A, S T, M B C, D C, B C, இவங்க எல்லாருமே வந்துருவாங்க. பிசிஎம் எல்லாருமே, இவங்க எல்லாருமே இதுக்குள்ள வர மாட்டாங்க. அதர்ஸ்னாலே ஜென்ரல் கேட்டகரியில வரவங்க தான். ஸோ அவங்களுக்கு என்ன ஏஜ் லிமிட்டுங்கிறதுலாம் இங்க கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அவங்க மேலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதுலயே உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஆனா சார் அப்போ வந்து ஜென்ரல் இல்லாம இருக்கிறவங்களுக்கு எதுலையுமே மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டே கிடையாதுன்னு கேட்டா சில போஸ்ட்டுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. சில போஸ்ட் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அந்த ஏஜுக்கு மட்டும், அந்த போஸ்ட்டுக்கு மட்டும் இதுல இருக்கிறவங்களுக்கு, ஜென்ரல் இல்லாதவங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் சில போஸ்ட்டுக்கு மட்டும் உண்டு. ரொம்ப நிறைய போஸ்ட் கிடையாது, கம்மியான போஸ்ட், அது செலக்டடா இருக்கிறது. ஓகேவா? அது நீங்க உங்களுக்கு ஏதாவது பர்டிகுலரா எனக்கு இந்த போஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா அந்த போஸ்டிங் எடுத்து அதோட ஏஜ் நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த நோட்டிபிகேஷன்ல எல்லா விவரமுமே இருக்கு. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து வேற முக்கியமான தகவல் எதுன்னு பார்த்தீங்கன்னா வேற எதுவும் இல்லை, பெருசா தெரிஞ்சுக்கிறதுலாம் ஒன்றும் இல்லை. எக்ஸாம் டேட் தெரிஞ்சிச்சு, ஒன் is to ten அப்படிங்கிற ரேஷியோல எடுப்பாங்க. சிபிடி எக்ஸாம் குரூப் டூ உடைய ஏ mains, டூ ஏ mains உடைய அப்ஜெக்டிவ் இரநூறு கொஸ்டின் வந்து நீங்க சிஸ்டம்ல கம்ப்யூட்டர்ல எழுத போறீங்க. முதல் முறையாக tnpsc நடக்க போற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இது. ஸோ இது நல்ல விஷயம் தான், ரிசல்ட் நமக்கு சீக்கிரமாக வரும். ஓகேவா? மற்றபடி அவங்க முன்னாடியே சொன்னதா டூக்கு மெயின் சிலபஸ் கொடுத்துட்டாங்க, டூ ஏக்கும் கொடுத்துட்டாங்க. அது சிலபஸ்ல அவங்க கொடுத்து ரிலீஸ் பண்ணதுதான். மற்றபடி mains பத்தின முழு தகவலா அவங்க வந்து ப்ராப்பரா ரிலீஸ் பண்ணல. ஸோ அது நமக்கு இப்போதைக்கு தேவைப்படாது. ஏன்னா இப்போதைக்கு நமக்கு ப்ரிலிமினரி எக்ஸாம் நோக்கி தான் பயணம் இருக்கணும். ஸோ எல்லாரும் படிக்க ஆரம்பிங்க. நான் ரொம்ப நேரம் இதை பத்தி பேசல, இது உங்களுக்கு போதுமானது இப்ப இருக்கிற தகவல் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இல்லை நான் அழுத்தமா ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா தயவு செஞ்சு வெறும் புக்கை மட்டுமே ஒன்லைனரா அண்டர்லைன் பண்ணி படிக்காதீங்க. கண்டிப்பா இது டூ அப்படிங்கிற எக்ஸாம் நீங்க படிக்கும்போது அது பெரிய அளவுல உங்களுக்கு உதவி பண்ணாது. ஸோ நீங்க நோட்ஸ் மேக் பண்ணி படிக்கணும், கொஞ்சம் அவுட் சோர்ஸை உள்ள அதுக்குள்ள கொண்டு வந்து சேர்த்து வச்சு படிக்கணும். டெஸ்ட் ப்ராக்டிஸ் நிறைய பண்ணுங்க. டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒரு கொஸ்டினை தப்பா ஆன்சர் பண்ணா ஏன் தப்பா ஆன்சர் பண்ணங்கிறத கண்டுபிடிங்க. ஸோ இது மாதிரி தயவு செஞ்சு செல்ஃப் அனலைசிஸ் பண்ணி நிறைய ப்ராசஸ் பண்ணா மட்டும்தான் இந்த குரூப் டூ எக்ஸாம்ல உங்களால நிக்க முடியும். நமக்கு நோட்டிபிகேஷன் வரும்போது சந்தோஷமா இருக்கிறத தாண்டி யார் யாரெல்லாம் பதட்டமாவும் பயப்படுறீங்களோ நீங்க எல்லாருமே ரொம்ப அக்கறையா இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ உங்களை நினைச்சு நீங்களே வந்து செல்ஃப் அனலைசிஸ்ல இந்த ஒரு விஷயத்துல நீங்க சந்தோஷப்படலாம். ஏன் அப்படின்னா நீங்க எல்லாருமே எக்ஸாம் வந்துட்டு அப்படிங்கிற அந்த பதட்டம் வருதுல, அது வேணும், அது இருக்கணும். அது இல்லாம இருந்து எப்ப வேணாலும் என்ன எக்ஸாம் வந்துட்டு பாட்டுக்கு எழுத வேண்டியதான் ஜாலியா அப்படின்னு நினைச்சாலும் போச்சு, ஐயோ எக்ஸாம் வந்துட்டு நம்ம எங்கப்பா படிக்க போறோம்னு நினைச்சிட்டு பயந்துட்டே உட்கார்ந்து போச்சு. ஆனா அது நடுநிலையா இருக்கணும். ஒரு எக்ஸாம் நோட்டிபிகேஷன் வந்தோடனே எக்ஸாம் வந்துட்டுங்கிற சந்தோஷம் கம்மியா இருக்கணும், அதுக்கு படிக்கணுமேங்கிற அக்கறை அதிகமா இருக்கணும். ஸோ இந்த விஷயம் உங்கள்கிட்ட இருக்கும் பட்சத்துல நீங்க ரொம்ப சரியான இடத்தை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கீங்க. மற்றபடி ரொம்ப யோசிக்க வேண்டாம், நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுதான் இப்போ வேணும். டிகிரி லெவல், அதாவது நீங்க டிகிரி லெவல் வேணாம் சார், நான் வந்து ஸ்கூல் புக்கை மட்டுமே படிச்சு கிளியர் பண்ணிடுறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கிளியர் பண்ணிடலாம். எதை பண்ணலாம் அப்படின்னா ப்ரிலிமினரியே பண்ணிடலாம். ஆனா mains ல உங்களால தப்பிக்க முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க முழுக்க முழுக்க டிகிரி ஸ்டாண்டர்ட்னு சொல்லிட்டாங்க. அவங்க அதை சொல்லலைனாலே டிகிரி ஸ்டாண்டர்ட்ல தான் எடுப்பாங்க. அதை அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா டூ mains க்கெல்லாம் போகும்போது, டூ ஏ mains க்கும் போகும்போது கண்டிப்பா கொஸ்டின்ஸ் எல்லாமே நிறைய புக்ல இருந்து வெளியில வரதுக்கான வாய்ப்பு அதிகம். அதாவது சார் புக்ல இருந்து வெளியில வருமானு கேட்டா அப்படி கிடையாது. டிகிரி ஸ்டாண்டர்ட்னு சொல்லிட்டாலே அவங்க கொஞ்சம் வெளியில போக தான் செய்வாங்க. அதுக்கெல்லாம் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ படிக்கும் போது தயவு செஞ்சு ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டுறாதீங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நல்லா யூஸ் பண்ணுங்க. இந்த இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? இன்னும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜூலை ஆகஸ்ட் ரெண்டு மாசம் முழுமையாக இருக்கு. செப்டம்பர்ல ஒரு பத்து நாள், இதுல ஒரு பத்து நாள், ஒரு இருபது நாள் இருக்கு. ஸோ இதெல்லாம் மொத்தமா கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்க ரெண்டு மாசங்கிறதே கணக்கு பாருங்க. ஜூலை ஆகஸ்ட் இந்த ரெண்டு மாசத்தை நல்லா யூஸ் பண்ணுங்க, இது உங்களுக்கு போதுமானது. ஸோ அப்புறம் testbatch வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்கான ஒரு சின்ன ஒரு தகவல் சொல்லிடுறேன். உண்மையாலுமே அந்த இருபத்தி எட்டாம் தேதி அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம ஒர்க் எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம். பட் டக்குன்னு பார்த்தா இருபதுங்கிறது எங்களுக்கே ஒரு பெரிய ஆச்சரியமாகவும் எதிர்பார்க்காத விஷயமாக இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் அதை ஸ்பீடை ஒர்க்கை வந்து ஸ்பீடா மாத்திட்டோம், கொஞ்சம் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா டெஸ்ட் வந்து இருக்கு. டெஸ்ட் வந்து கண்டிப்பா அதுவும் தமிழ் மீடியம் தான் இருக்கும் இந்த டைமும். ஏன்னா நமக்கு ரொம்ப ஷார்ட் டைம்ல இருக்கிறதுனால நம்மளால இங்கிலீஷ்ல இந்த டைம் பைலிங்குவல் ரெடி பண்ண முடியாது. ஸோ இந்த டைமும் பார்த்தீங்கன்னா தமிழ்ல தமிழ் மீடியம், சரிங்களா? கொஷின்ஸ் அதாவது ஜென்ரல் ஸ்டடிஸ் இருக்கும், அந்த நூறு தமிழ் இருக்கிற ப்ரிலிமினரிக்கு அதுக்கான டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடிஸ் மேக்ஸ் எல்லாமே இருக்கும். ஆனால் எல்லாம் தமிழ் மீடியத்தில் இருக்கும், பைலிங்குவல் கொஷின்ஸ் இருக்காது இந்த டைமும். ஏன்னா நமக்கு ஷார்ட் டைம்ல நம்மளால இந்த டைம் ரெடி பண்ண முடியல. ஸோ அதாவது அடுத்த வருஷம் வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு தான் நம்ம பைலிங்குவலா ரெடி பண்ண முடியும், சரிங்களா? ஏன்னா இப்பதான் நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு, நமக்கு இன்னும் கம்ப்ளீட் ஆகல, இப்பதான் எல்லாத்தையும் ஒன்றா ரெடி பண்றோம். ஸோ இந்த டைம் testbatch இருக்கும், அதுக்கு அனௌன்ஸ்மெண்ட் இந்த வாரத்துல வந்துடும். கண்டிப்பா ஜூலை ஒன்னாம் தேதி அல்லது ஒரு ரெண்டாம் தேதி மூணாம் தேதி அந்த ஒரு மூணு நாளுக்குள்ள testbatch start ஆயிரும். அதாவது டெஸ்ட் பேட்சே ஸ்டார்ட் ஆயிரும். இன்னும் சில நாட்கள்ல, அதிகபட்சமா இன்னும் ரெண்டு மூணு நாள் இல்ல அதிகபட்சமா கம்மிங் வீக்குள்ள உங்களுக்கு அந்த டெஸ்ட் பேட்சுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். அதை ஜாயின் பண்றதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும், நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பா ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் ஒரு ஒரு எட்டாம் தேதி வரைக்கும் தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டா ஒரு வாரம் வேற பிளான் இருக்கு. ஸோ அதாவது testbatch அப்படிங்கிறத சொல்றேன், அவங்களுக்கே வேற பிளான் இருக்கு. ஸோ அதனால இந்த ஜூலை ஆகஸ்ட் இந்த ரெண்டு மாசத்துக்கு ஒரு ஸ்டடி பிளான் ரெடி பண்றேன். அந்த பிளான் அடிப்படையில் ஒரு testbatch போகும். ஸோ அது எல்லாத்தையுமே நான் testbatch பத்தி பேசும்போது சொல்றேன். அது இல்லாம யூடியூப்லயும் கண்டிப்பா கிளாஸ் இருக்கும். சரி, அதுக்கான வேலை தான் போயிட்டு இருக்கு. ஸோ திடீர்னு எதிர்பார்க்காம நோட்டிஃபிகேஷன் எங்களுக்கே சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. யூடியூப்லயும் ஃப்ரீ கிளாஸஸ் நிறைய எடுக்க தான் போறோம். ஸோ ஃப்ரீ கிளாஸ் இல்ல, யூடியூப் கிளாஸ், ஓகேவா? யூடியூப் கிளாஸஸும் இருக்கும், இந்த பக்கம் testbatch இருக்கும். ஸோ டெஸ்ட் பேட்சுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கம்மிங் வீக் கண்டிப்பா வரும். ஜூலை ஃபர்ஸ்ட் வீக், அதாவது ஒன்னாம் தேதி அதிகபட்சமா மூணாம் தேதிக்குள்ள டெஸ்டே ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ப்ராப்பர் ஷெட்யூல் இருக்கு. நான் அது எல்லாத்தையும் சொல்றேன். ஒரு ரெண்டு நாள் மூன்று நாள் வெயிட் பண்ணுங்க, அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே வரும், ஓகேவா? ஸோ இது உங்களுக்கு ஒரு போதுமான தகவல் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸாம் நல்லா படிங்க, யாரும் பயப்படாதீங்க, பதட்டம் அடைய பதட்டமும் அடையாதீங்க. இது நீங்க எதிர்பார்த்தது தான். இது வந்து நீங்க ஆசைப்பட்டு ரொம்ப நாள் வெயிட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் உங்களுக்கு இப்போ வந்திருக்கு. அதனால இது ரொம்ப தைரியமா எதிர்கொள்ளுங்க. இந்த நாளுக்காக தான் நீங்க வெயிட் பண்ணீங்க. ஸோ டூ அப்படிங்கிற எக்ஸாம் நீங்க போகும்போது அது உங்களுடைய வாழ்க்கை தரத்தை அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துட்டு போகும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்டெப்புக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த முயற்சியும் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கணும். ஸோ நல்லா முயற்சி பண்ணுங்க. புக்கை மட்டும் அண்டர்லைன் பண்ணி படிக்காதீங்க. திரும்பவும் சொல்றேன், உங்க ஓன் நோட்ஸ் மேக் பண்ணுங்க. அவுட் சோர்சஸும் கொஞ்சம் சேர்த்து படிங்க. இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியம். ஸோ நல்லா படிங்க. All the best. எல்லாரும் group two படிக்கிற எல்லா மாணவர்களுக்கும் ஆல் the best. எல்லாம் நல்லா படிங்க. கண்டிப்பா இந்த டைம் நீங்க வெற்றி அடையணும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.